குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. நோட்னோ ஆலயத்திலிருந்து திரும்பி வரும் பாதையில் அருட்பணியாளர்கள் ஆற்றிய மறையுரை முழுவதையும் மற்றவர்களுக்கு விளக்கி கூறுவாள். மறைக்கல்வி வகுப்பிற்கு போகவில்லை என்றாலும் சபையை பற்றியும் சபை சட்டங்கள் பற்றியும் அவளுக்கு தேவையான அறிவு இருந்தது. நீ இவையெல்லாம் எங்கிருந்து படித்தாய் என்று ஒரு நாள் நோட்னோவில் பங்கு பணியாளர் கேட்டபோது, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மறையுரை ஆற்றும்போது என் அம்மா எனக்கு இயேசுவை பற்றி கூறும் போதும் எனக்கு இதையெல்லாம் புரிந்தது என்றாள். கபடமற்ற மரியாவின் இதயத்தில் கடவுள் ஞானத்தை அதிகமாய் பொழிந்தார். மாதாவின் மீதுள்ள பக்தியில் மரியா அசுந்தாவை விட முன்னேறியிருந்தாள். வேலைகளில் இருந்து அவளின் கைகள் ஓய்வெடுக்கும் போது சட்டை பையிலிருந்து ஜெபமாலை வெளியே வரும். அவளின் அதிகமான பக்தியினால் புனித சூசையப்பரும் புனித அந்தோணியாரும் காவல் தூதர்களும் அவளுக்கு மிகவும் பழக்கமுள்ளவர்களாக தோன்றினர். அவர்களுடன் ஒவ்வொரு காரியங்களையும் சொந்த தாய் தந்தையோடு பேசுவதைப் போல பேசுவாள். உத்தரிக்கும் ஸ்தலத்தில் வேதனைப்படும் ஆன்மாக்களுக்காகவும் குறிப்பாக இறந்த தனது தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும் மரியா ஜெபித்து வந்தாள். ஒரு நாள் நோட்னோ ஆலயத்தில் வைத்து அருட்பணியாளர் தூய்மையை பற்றி மறையுரை ஆற்றுவதை அவள் கேட்டாள். நீங்கள் தூய ஆவியின் ஆலயம் என்றும் கடவுளின் தூய ஆவியார் உங்களில் குடிக்கொண்டிருக்கிறார் என்பதும் தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரிமையானவர்கள் அல்ல, நீங்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டுள்ளீர்கள். ஆகையால் உங்கள் உடலில் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். ஒரு மனிதனை வெளியிலிருந்து சென்று எதுவும் மாசுபடுத்த முடியாது. மனிதனுக்குள்ளிருந்து வெளியே வருவதே மாசுபடுத்துகின்றன. மனிதன் உலகமெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை என்றார் இயேசு. தூயதோர் உள்ளத்தை இறைவா நீர் எனக்கே தாரும் என்று கேட்டார் தாவீது அரசர். நீங்களும் தூய வாழ்க்கை வேண்டி இறைவனிடம் மன்றாடுங்கள் என்றார்.
இந்த வார்த்தைகளை மனதில் வைத்து தூய்மையை பாதுகாக்க ஆலயத்தில் கூடியிருந்த குழந்தைகளுக்கு ஞாபகப்படுத்தினார். அமல அன்னையின் தூய கன்னிமையில் சரணடைந்து தினமும் தூய கிறிஸ்துவ வாழ்வு வாழ அவர் அந்த பிள்ளைகளிடம் அறிவுரை கூறினார். அன்று முதல் அந்த குருவின் அறிவுரைப்படி மரியா ஒவ்வொரு நாளும் தூங்கும் முன் 3 முறை அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தை சொல்லி அதை அமல அன்னைக்கு அர்ப்பணித்தாள். தன்னை மன உறுதியிலும் ஒழுக்கத்திலும் மேலும் வளர்த்து கொண்டாள்.